அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காகவே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் மாணவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றுடன் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் காத்தருள்வானாக. நம்மை யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய நிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்கிறார். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன்.
என்கிற வசனம் இறங்கிய பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாகிவிட்டது. இந்த வசனத்தின் பொருள் என்னவென்று சொன்னால், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ அதை செலவு செய்யாத வரைக்கும் நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறார். நன்மை செய்தால் என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். இப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதை கொடுக்காத வரைக்கும் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்கிற வசனத்தை இறக்கிய பொழுது சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடத்தில் ஓடோடி வருகிறார்கள். யார் சொல்லலாம், அல்லாஹ் இப்படி ஒரு வசனம் இறக்கி விட்டான், என்னிடத்தில் ஒரு அடிமை இருக்கிறார், மிக சுறுசுறுப்பானவர், அவர் ரொம்ப நல்ல வேலைக்காரர், நான் அவரை ரொம்ப நேசிக்கிறேன், நான் நேசிப்பதை இறைவனுக்காக வழங்கவில்லை என்று சொன்னால் சொர்க்கம் கிடைக்காது என்று இறைவன் சொல்லுகிறான். எனவே நான் வைத்திருக்கிற அடிமையை நான் உங்களிடத்தில் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க அவர் அடிமை அடிமையிலிருந்து உரிமை விட்டு விடுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னவுடன் அடிமை உரிமை விட்டார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு வசனம் இறங்கியவுடன் சஹாபாக்கள் உள்ளத்தை அது பக்குவப்படுத்துகிறது என்று சொன்னால் இதுதான் சஹாபாக்கள் என்பதை விளங்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஸைத் ரலியல்லாஹு தஆலா மதீனாவில் பிரபல்யமான ஒரு சஹாபி, அவர்களிடத்தில் சபல் என்ற ஒரு குதிரை ஒன்று இருந்தது. அந்த குதிரை எப்படிப்பட்ட குதிரை என்று சொன்னால், மதீனாவிலேயே மிக வீரதீரமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை. இன்னைக்கு பார்க்குறோம் இல்லை, இந்த சேவல் சண்டை சேவல் வச்சிருப்பான். சாதாரண சேவல் வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு போகுது அப்படின்னா, இந்த சண்டை சேவல் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் போகும். அதை டெய்லி குழந்தை மாதிரி குளிப்பாட்டி அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான். சண்டை சே சேவலை சண்டைக்கு விடுவது மார்க்கத்தில் ஹராமா இருக்கு. ஏன்னா மனுஷன் மனுஷனே சண்டை போடக்கூடாதுன்னு இருக்கும் பொழுது மிருகங்களுக்கு மத்தியில் சண்டையை மூட்டுவது, சண்டையை வெறித்தனமாக அதுக்கு கற்றுக் கொடுப்பது, கால்களில் பிளேடை கட்டிக்கொண்டு போட்டிக்கு போவது, இதுவெல்லாம் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு சொல்லுவோம் என்று சொன்னால், அந்த சேவலை ரொம்ப பக்குவமா வளர்ப்பான். அந்த சே சேவலை ஒரு மணி நேரம் காணா போச்சுன்னு வச்சுங்களேன், அவன் உயிரை உடம்புல இருக்கா தேடுவான், அப்படி தேடுவான். ஏன்னா விலை மதிப்புள்ளது மட்டுமல்ல, அவனுக்கு ஒரு நேம் என்ன அப்படின்னா, இந்த சேவலை அவன் வச்சிருக்கான், அவனுக்கு நேம் இருக்குது. பொதுவாக இந்த பிராணிகள் வளர்க்கக்கூடிய அந்த மக்களுக்கு இப்போ மக்கள்கிட்ட போய் கேட்டால் தெரியும், அந்த வளர்க்கக்கூடிய பிராணி காணலை அப்படின்னா அவன் மனசெல்லாம் எந்த அளவுக்கு பதபதைக்க நமக்கு தெரியும். அதில் மதினாவில் சபல் என்கிற அந்த குதிரை இருக்கிறதே, மிக வீரதீரமாக ஓட ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரையை ரொம்ப நேசிச்சாங்க ஸைத் ரலியல்லாஹு தஆலா.
இந்த ஆயத்து இறங்கின உடனே அந்த குதிரையை வேகமாக ஓட்டி கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ், இந்த குதிரையை நான் உங்களிடத்தில் தானமாக கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லும் பொழுது ஏன் கேட்கிறார்? அல்லாஹ் இப்படி வசனம் இறக்கிட்டானே, இதுக்கு மேல நான் நேசிப்பதை நான் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான் எப்படி சொர்க்கத்தை பெறுவது, நான் எப்படி இறை அன்பை பெறுவது, எனவே எனக்கு தேவையில்லை, இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குதிரையை வாங்கி வாங்கிவிட்டு ஸைத் ரலியல்லாஹு ஈன்றெடுத்த எந்த குதிரையை யார் கொடுத்தாரோ அவர் ஈன்றெடுத்த மகன் உசாமா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், இந்த குதிரை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். தந்தை தானமாக கொடுக்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு வாங்கி தன் மகனுக்கு கொடுக்கிறார். இதை பார்த்து ஸைத் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், நான் தர்மம் கொடுத்திருக்கிறேன், அல்லாஹ்வுக்காக கொடுத்திருக்கிறேன், அந்த குதிரையை போய் மகனுக்கே நீங்கள் கொடுக்கிறீர்களே என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் என்ன நோக்கத்திற்கு கொடுத்தீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டு செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஏன்னா மகனார் சிரமப்பட்டார் என்பது மட்டுமல்ல, உசாமா என்று சொன்னாலேயே மாற்றார்கள் உஷாராகக்கூடிய அளவிற்கு மிகவும் போர்க்களத்தில் வீரதீரமானவர்கள். இந்த குதிரை அவரிடத்தில் இருந்தால்தான் சரியானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் விளங்கி கொண்ட குதிரை கொடுத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், தான் எப்படித்தான் நேசித்தாலும் அந்த நேசம் அல்லாஹ்வுக்கு முன்னால் இப்படி வார்த்தை வந்த பிறகு நமக்கு தேவையில்லை என்று கொடுத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இந்த வசனம் இறங்கிய பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் ஓடி வர்றார். யார் சொல்லுதா, எனக்கு நிறைய தோட்டங்கள் இருக்கிறது, எல்லா தோட்டங்களிலும் ஆக விருப்பமான தோட்டம் பைரஹா என்கிற தோட்டம். அந்த தோட்டம் எங்க இருந்ததுன்னு சொன்னால் மதீனத்துல் முனவ்வராவுக்கு எதிர் திசையிலேயே அந்த தோட்டம் இருந்தது. ஒரு சிட்டிக்குள் ஒரு மிகப்பெரிய தோட்டம். அந்த தோட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்பொழுதெல்லாம் தங்களுக்கு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த ஆசைப்படுகிறார்களோ அந்த தோட்டத்திற்கு செல்வார்கள். அங்கு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரை அள்ளி பருகுவார்கள். ஏன்னு சொன்னால் அந்த பைரகா என்ற தோட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கிறதே அவ்வளவு சுவையாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தாகம் எடுத்தது என்று சொன்னால் அந்த தோட்டத்தில் போய்தான் தண்ணீரை குடிப்பார்கள். தங்களுக்கு மனசு கொஞ்சம் கவலையாக இருந்தது சொன்னால் அந்த இடத்தில் போய் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள். நபியின் நேசத்தை பெற்ற ஒரு தோட்டம் அந்த தோட்டம். நபியின் நேசத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் தோட்டத்துக்காரருக்கு நேசம் இல்லாமலா இருக்கும்? அவர் அதிகமாக நேசிக்கக்கூடியவர் தான். ஆனால் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி விட்டார் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த தோட்டத்தை நான் உங்களுக்கு தானமாக தருகிறேன் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேண்டாம் வேண்டாம், உங்கள் சொந்தத்தில் யார் ஏழைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது அந்த தோட்டத்தை தன்னுடைய சொந்த பந்தங்களுக்காக அவர்கள் வக்ஃபு செய்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஏன் இன்னும் சொல்ல போனால் மதீனாவில் ஒரு கட்டத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. பெரும் அங்கே அந்த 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 இதுல ரூமான் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அந்த கிணற்றை பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, இந்த கிணறை யார் வாங்கி தருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தின் எதற்கு பகரமாக நான் மிகப்பெரிய அந்தஸ்தை வாங்கி தருகிறேன் என்று சொல்கிறார்கள். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க, நான் வாங்கி தருகிறேன் என்று சொல்கிறார்கள். சரி, வாங்கி கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த கிணறு யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு யூதனிடத்தில் இருக்கிறது. அந்த யூதனோ அந்த தண்ணீரை விற்று விட்டு தான் சம்பாதித்துக் கொண்டிருந்தார். அவன்கிட்ட போய் விலை பேசுற உடனே அவன் சொல்றான், தரமாட்டேன் அப்படிங்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய வியாபாரி, எப்படி பேசணுமோ அவர் பேசி வாங்கணும் இல்ல. ரசூலுல்லாஹ் அவர் விரும்பிட்டாங்களே, ஏன்னா மதீனத்து மக்களுக்கு தண்ணீர் இல்லை, ஏழை வாழைக்கெல்லாம் காசு கொடுத்துதான் தண்ணீர் வாங்க வேண்டியது இருக்கிறது, மிகவும் சிரமப்படுகிறார் என்பதை விளங்கிக் கொண்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போய் பேசுறாங்க, இசைஞ்சு வர்ற மாதிரி தெரியல. சொன்னாங்க, வேண்டாம்ப்பா, முழுசா தர வேண்டாம், நீ என்ன செய்ய அப்படின்னா நான் உனக்கு எவ்வளவு காசு வேணுமோ நான் தந்துடுறேன், ஒரு நாள் ஏன் இருக்கட்டும், ஒரு நாள் ஓட்ட இருக்கட்டும், நீ ஓட்ட இருக்கும் பொழுது காசு வித்துக்கோ அப்படின்னு சொல்லி உஸ்மானத்தை ஒப்பந்தம் பண்ணி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தீனாருக்கு தீனாரை கொடுத்து அந்த கிணத்தை ஒரு நாள் குத்தகைக்கு எடுக்கிறார். இப்போ ஒரு நாள் என்ன செய்வாங்கன்னா மக்கள் சொல்லுவாங்க, யாருக்கெல்லாம் தண்ணீர் தேவை இலவசமா எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. எல்லோரும் இலவசமா எடுத்துக் கொள்வார்கள். அடுத்த நாள் பார்த்தா அவன் என்ன செய்வான், காசுக்கு தண்ணீர் விற்பான். ஒரு நாள் வந்தாங்க, ரெண்டு நாள் வந்தாங்க, மக்கள் என்ன செய்வாங்க, இலவசமா கிடைக்கிறது பார்ப்பாங்களா, காசு கொடுத்து வாங்குவாங்களா? ஏதோ கவனம் குறைவாயிட்டோம், அந்த அந்த நாள் எடுக்கல அப்படின்னா, வெளியூருக்கு போயிட்டோம் எடுக்கல அப்படின்னா காசு கொடுத்து எடுப்பாங்க. கடைசியில பார்த்தா யாருமே அந்த யூதத்தை காசு கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி இல்லை. அந்த முதல் நாள் இலவசமா கிடைக்குது, அன்னைக்கே எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. யூதம் பார்த்தா என்னடா நமக்கு வியாபாரம் ஆகலையே அவன் ரொம்ப கவலையா இருந்தான். உடனே யூதனே வந்தான். உஸ்மான் சொன்னா, இந்த ஒரு நாள் எனக்கு ஒரு நாள் உங்களுக்கு இருக்குல்ல, அந்த ஒரு நாள் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், எனக்கு நீங்கள் கொடுத்தது போன்று மீண்டும் காசை கொடுங்கள் என்று சொல்லி காசை வாங்கி கொண்டு அந்த கிணறை கொடுத்தார். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கிணறை மக்களுக்காக வக்ஃபு செய்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்றைக்கும் கூட அந்த கிணறு இருக்கிறது. உம்ராவுக்கு போனவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து விட்ட பிறகு அந்த கிணற்றில் போய் தண்ணீர் குடிக்க முடியும் இன்றைக்கும் இருக்கிறார். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இப்படி அல்லாஹ்வுடைய வார்த்தை ஏற்று ரசூலுடைய வார்த்தைக்கு இணங்க தங்கள் சம்பாதித்த பொருட்களை வக்ஃபு செய்தால் இன்றைக்கு ஆளக்கூடிய அரசாங்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க நினைக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றான். சொல்லுவாங்கல்ல, சிவன் சொத்து குலநாசம் அப்படிம்பாங்க. எவன் கடவுளுக்காக கொடுக்கப்பட்ட தர்மத்தை எடுக்க நினைக்கிறானோ அவன் ஒருபோதும் விளங்குறது இல்லை. இந்த அரசாட்சி வேணாம், மெஜாரிட்டியை நினைக்கலாம், ஆனா ஒரு நிமிஷத்தை ரொம்ப கவுக்க நினைச்சிட்டானா எவனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா ஆட்சியை கொடுத்து அழகு பார்ப்பவன் அவன்தான், ஆட்சியை கொடுத்து அசிங்கப்படுத்துவன் அவன்தான். இப்ப இன்னைக்கு ஆட்சி ஆள்றாங்களே, எந்த மக்கள் இன்னைக்கு வந்து அவன் பாராட்டுறான், திருட்டு பயங்கரம், அப்படிதானே? என்ன காரணம்? செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். ஆனால் என்ன அப்படின்னா, தங்களிடத்தில் அரசாங்கம் இருக்கிறது, நம்மிடத்தில் ஆட்சி இருக்கிறது, நம்மிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு மைனாரிட்டியாக வாழக்கூடிய இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுடைய சொத்துக்களை பிடுங்க நினைக்கிறார் என்று சொன்னால், ஆட்சி ரப்புலால் எந்த நேரத்தில் எப்படி கவுப்பான் என்று யாருக்கும் தெரியாது. ஏன் இன்னும் சொல்ல போனா, மியான்மர்ல என்ன நடந்துச்சு? மியான்மர்ல அல்லாஹ் பூமியை ஒரு குலுக்கு குலுக்குனா பத்தாயிரம் பேர் செத்து போயிட்டான். ரப்பு அவனுடைய விஷயத்துல கை வச்சோம் அப்படின்னா அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, ரப்பு ஒரு பிடிச்சி ஒரு ஆட்டை ஆட்டினான்னா எவ்வளவு இருக்க முடியாது, அது சிந்திச்சு வாழணும். ஆனா இன்னைக்கு அவர்கள் சிந்திப்பது போன்று தெரியவில்லை. அவர்களுக்கு மதம் தான் பெரிதாக தெரிகிறது. மதம் என்று சொன்னால் எந்த மதமும் அடுத்தவருடைய இடத்தை ஆட்டை போடு ஆட்டை போடுவதற்கோ அபகரிப்பதற்கோ அனுமதி இல்லை. ஆனால் மதத்தின் பெயரால் இன்றைக்கு முஸ்லிம்களுக்காக அவர் முன்னோர் கொடுக்கப்பட்ட சொத்துக்களை, வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களை பிடுங்க நினைக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருபோதும் விடமாட்டான். இறைவன் விடுகிறானோ இல்லையோ, அல்லாஹ் நம்மை நாளை கேள்வி கேட்பான். மனதில் வைத்துக் கொண்டு இந்த வக்ஃபு சட்டத்திற்கு வக்ஃபு சட்ட திருத்த சட்டத்திற்காக எதிராக நாம் போராட வேண்டும். மீண்டும் உரிமை பெற்றே ஆக வேண்டும். அவன் இயற்றிய சட்டத்தை வாபஸ் ஆகி வாபஸ் ஆக வேண்டும். இன்றைக்கு இந்திய முழுக்க ஆங்காங்கே இன்றைக்கு ஆர்ப்பாட்டங்களும் கூட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இவன் என்ன செய்யலாம் அப்படின்னா, துணை ராணுவத்தை கூட்டம் மிரட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், துணை ராணுவம் நிற்கிற பொழுதே அவர்கள் தங்களை பாதுகாப்பதற்காக ஆயுதத்தையும் கொடுத்து கொண்டு இன்னைக்கு டெல்லி ஜும்மா மசூதி சுற்றி இன்றைக்கு துணை ராணுவத்தை நிப்பாட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஆட்சி அதிகாரம் இருக்கிற திமிரும் அந்த மம்மதையும் அவர்களுக்கு அதிகமாகிவிட்டது. ரப்பு நினைத்தான் என்று சொன்னால் ஒரு நிமிடம் தான் நாம் துவா செய்ய வேண்டும், அதற்காக போராட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் முன்னோர்கள் நமக்காக செய்யப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை அல்லாஹ் மீட்டெடுத்து நமக்கு மீண்டும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.